ஹலோ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hello friends.
Welcome back to our channel. டைட்டிலில் சொல்லியிருந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு எங்களோட செகண்ட் ஹவுஸ் நாங்கள் கட்டியிருந்தோம் இல்லையா, அதுக்கு மொத்தமான கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எவ்வளோ, நான் எப்படி மேனேஜ் பண்ணேன், அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ போயிடலாமா?
Sure. New house construct பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம செகண்ட் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறது சென்னையில், அதுவும் வந்து ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பிளான் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
போன வீடியோலேயே ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கொஞ்சம் நீங்கள் எப்படி மணிலாம் மேனேஜ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள், எங்களோட இஎம்ஐலாம் பிளான் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ டெடிக்கேட்டடாக ரெடி பண்ணியிருக்கேன். வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணி வாடகையும் விட்டாச்சுங்க. போன வருஷம் ஃபுல்லாக அந்த வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் அப்டேட்டே நான் வந்து சீரியஸாக போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனே இருக்கும், தனி பிளேலிஸ்ட்டு. ஹோம் டூர் வந்து நான் ஃபெப்ரவரி மந்த் போட்டிருந்தேன். அது நல்ல ரீச் இருக்குது. இப்போ வரைக்கும் செவன்ட்டி தௌசண்ட் வியூஸ் போயிருக்கு அந்த வீடியோவுக்கு. நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ என்னால் ரிப்ளை பண்ண முடியாத சுச்சுவேஷன். சரி, இப்போ வந்து டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ போட்டுட்டோன்னா இவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும்ல, செகண்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாகும், அவங்க அவங்க பட்ஜெட் பிளான் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் லைக்கும் கொடுத்துருங்க. நிறைய பேர் ஹைப் ஆப்ஷனே தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்கப்பா, அதுக்கு என்ன சொல்வீங்க?
ஹைப் ஆப்ஷன் வந்து இந்த கமெண்ட் டேப் எப்படி ஸ்வைப் பண்ணால் பக்கத்தில் ஹைப்புன்னு காமிக்கும். நீ ஏதோ ஒரு ஆப்ஷன் சொல்வியே.
லைக்குன்னு கொடுத்தாலே பக்கத்தில் ஹைப்புன்ற ஆப்ஷன் வந்துடும் மொபைலில். இது ரெண்டு கொடுத்தீங்கனாலே ஹைப் வந்துடும். இல்லை அது ஹைப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அதுவே போதும். அதுக்கப்புறம் சேனல் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணுன்ற ஐடியாவில் இருக்கீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், எனக்கு மெயில் பண்ணுங்கள். நான் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். சரியா?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ
நம்ம இப்போ கொடுக்க போகிற டேட்டா வந்து நம்ம சுச்சுவேஷனில் நம்ம கண்டுபிடிச்ச பில்டர், நம்ம பார்த்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட், இதை தான் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஆனால் நிறைய பேர் பார்க்குறாங்க இல்லையா, அவங்களும் அவங்களோட டேட்டாவை கமெண்ட்டில் ஷேர் பண்ணால் நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், வீடு கட்டிகிட்டு இருக்கவங்களும் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ காஸ்ட்டுக்கு கட்டிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படி பில்டரை கண்டுபிடிச்சிங்க, என்ன மாதிரி ட்ராபேக்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா புது வீடு கட்டிகிட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட கமெண்ட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட டிப்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ நாள் தான் எங்கள் டிப்ஸே ஷேர் பண்ணுறது, நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு.
எஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் சாதாரணமாக நினைக்க முடியாது, எல்லாருமே ரொம்ப ஜீனியஸாக இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்க, கொஞ்சம் முன் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லாருக்கும். Let's help each other, ஓகேவா?
ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி ஹிஸ்ட்ரி சொல்லிடலாம்.
இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நிறைய பேர் மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணுறீங்க, வண்டலூர் லேண்டு தானே இது தானேன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் போயிட்டாங்க, ஏன்னா நடுவில் நான் கேப் விட்டுருந்தேன் இல்லையா, அதனால் அவங்களாம் போயிட்டாங்க. புதுசாக இருக்கவங்களுக்கு புரியாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுறேன். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டு. நம்ம இப்போ இருக்கோம் இல்லையா காசா கிராண்ட் வீடு, இங்கேருந்து அஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சரிங்களா? அந்த ப்ராப்பர்ட்டி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து வாங்கினது. த்ரீ லேக்ஸ் கொடுத்து அந்த டைம் வாங்கியிருந்தாங்க.
டூ தௌசண்ட் ஒன் கிட்ட வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால கட்டவே முடியல. நாங்கள் பைனாவரத்தில் இருந்தோம் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷமும் பிளான் பண்ணுவோம், எப்படியாவது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டிட்டு வந்துடலாம் கட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து எனக்கு கூட பிறந்தவங்க மூணு பேர். அவங்க எல்லாரையும் படிக்க வச்சு செட்டில் பண்ணிவிட்டு என்னையும் செட்டில் பண்ணுறதுக்குள்ளே வயசாயிடுச்சு, எதுவுமே முடியாமல் போயிடுச்சு. டோட்டலாக இருபத்தி நாலு வருஷம் அந்த வீட்டை கட்ட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு டூ தௌசண்ட்
இருபத்தி நாலு வருஷம் கட்ட முடியலன்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. நீங்கள் இருக்க வீட்டிலேருந்து பிக்னிக் மாதிரி ஸ்நாக்ஸு ஃபுட்டெல்லாம் கட்டி கொண்டு வந்து இங்கே வந்து டெய்லி பார்த்துட்டு போவீங்கல்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை.
ஒரு சில டைம்ல எவ்ரி வீக்கெண்ட் எங்கள் அப்பா எங்களை கூட்டிகிட்டு வந்துடுவார். அப்போ ரொம்ப காடு மாதிரி இருக்கும் நம்மளோட வேங்கை வாசல் ஏரியா, மேடவாக்கம் ஏரியாலாம். அப்போ அடையார் பேக்கரியில் வந்து எங்களுக்கு பண்ணெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வருவார். வீட்லேருந்து சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வந்துட்டு இங்கே இந்த ரூம் கட்ட போகிறோம், இங்கே எல்லோரும் தங்க போகிறோம்லாம் பிளான் பண்ணிகிட்ருப்போம். அது one of the nostalgic memory தான். பட் மிடில் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வீடு கட்டணுன்றது ஒரு பெரிய க கனவு.
பெரிய கனவு. எஸ்,
அது கையோட ஒரு விஷயம் பண்ணால் தான் முடியும், இல்லைன்னா அது டிலே ஆகிட்டே போகும். இருபத்தஞ்சி வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
வாங்கி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்க மக்களால் ஒரு வீடை வந்து கட்ட முடிஞ்சிருக்கு.
ஆமாம், அதுவும் எங்கள் அம்மா உயிரோடு இருந்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம். அது ஒரு emotional side. Two thousand twenty ஃபோரில் தான் முடிவு பண்ணுறோம்.
நான் மாரல் சப்போர்ட் கொடுத்தேன், நான் பண்ணுறேன், உனக்கு பேக்கப்பாக இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
போன வருஷம் ஏப்ரல் மாதம் தான் டிசைட் பண்ணோம் அங்கே வீடு கட்டலாம் அப்படின்னு. அந்த லேண்ட் இருக்குல்ல, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து வாங்கினது, அதை என் பேரில் எழுதி வச்சுட்டாங்க. எனக்கு வந்து அந்த லேண்ட் என் பேரில் இருந்தாலும் எனக்கு ரெண்டு அக்காங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே I have to give some settlement, or இல்லைன்னா நான் வீடு கட்டினா கூட அவங்களுக்கு ஒரு ஃப்ளோர் அந்த மாதிரி நான் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா என்னோட ரெண்டு சிஸ்டர்ஸுமே வந்து சிங்கிள் பேரண்ட்ஸ் தான். ஸோ ரெண்டு பேருமே அவங்களாம் செல்ஃப் சப்போர்ட்டில் தான் இருக்காங்க. ஒரு அக்கா வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு. ஸோ ரெண்டு வீடா மூணு வீடான்லாம் நினைக்காதீங்க. ஐ ஹ I hold some responsibility, சரியா? அதை நான் வந்து ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இவரோட ஹெல்ப்பெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வீடோட பேக்ரவுண்ட் இதுதான். என் பேரில் இருக்கிறது. நான் ஒரு ரூபா கொடுத்து அந்த லேண்டை நான் வாங்கலை. ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த பேர் மாற்றுவாங்க இல்லையா, அம்மா அப்பா பேர்லேருந்து என் பேரில், அதுக்கு வந்து செலவாச்சு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்.
ஓகே, இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனோட ப்ராசஸ்லாம் டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அதை பற்றி எல்லாருக்கும் ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம்.
போன வருஷம் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் அங்கே நாங்கள் பூஜை போட்டோம். அந்த பில்டரை நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோன்னா, அந்த ரோட்லேயே அவர் நிறைய எல்லா வீடும் கட்டிட்டாங்கங்க இருபத்தஞ்சி வருஷத்தில். எங்கள் பிளாட் மட்டும் கட்டாமல் காலியாக இருக்கும். அந்த ரோடே நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் மேடவாக்கம் பொட்டல் காடு மாதிரி இருக்கும். இப்போ twenty five years I T companies வந்ததுனால நல்ல க்ரோத் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த ஒரு இடம் மட்டும் காலியாக ஒரு ஒரு வாட்டி நாங்களும் செக் பண்ண வரும்போது ஒரு பில்டர் எங்களுக்கு அங்கே டைம் தெரியும், அங்கே அந்த ரோட்லேயே நிறைய வீடு கட்டியிருக்காரு. அதனால் அவரையே நாங்கள் காண்டாக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த ஸ்டோரி, அந்த லேண்ட் என் பேரில் மாற்றின ஸ்டோரி எல்லாமே பிளேலிஸ்ட்லேயே நான் க்ரியேட் பண்ணி அந்த வீடு ஒரு ஒரு ஸ்டேஜில் கட்டினது வரைக்குமே நான் வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும் செகண்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போட்டு ஹோம் டூர் வரைக்குமே போட்டிருக்கேன். அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் என்னால் அந்த டைம் ரிப்ளை பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஸோ அது அப்படியே ட்ராப் ஆகிடுச்சு. அந்த சப்ஸ்கிரைபர்ஸும் நம்மளை விட்டு போயிட்டாங்க.
இப்போ புது subscribe
இல்லை, they will come back. Priyadarshini activate ஆகிட்டா அப்படின்னு தெரிஞ்சால் எல்லாரும் வந்துடுவாங்க நான் நம்புகிறேன். பார்க்கலாம்.
வந்துட்டீங்கன்னா எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க, நான் உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க, டீட்டெயில்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் கட் அண்ட் ஷார்ட்டாக தான் சொல்கிறேன். புதுசாக ஒரு பில்டர்னா அங்கே நிறைய அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்டலாம் சுமூகமாக போனால் தான் அந்த வீடு கட்ட முடியும் இல்லையா? அதனால் அந்த பில்டர்கிட்டே நாங்கள் கொடுத்துட்டோம். அவரை நம்ம கண்டுபிடிக்கும் போது அவர் வந்து செவன்டீன் லேக்ஸ் ஆகும்னு சொன்னார்.
Six forty square feet one floor, அதாவது பேசிக்காக கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறதுக்கு செவன்டீன் லேக்ஸ் ஆகும்னு அவர் சொன்னார்.
அந்த டைம் நாங்கள் வீடு கட்டணும்னு முடிவு பண்ணும்போது ரெண்டு பேர்கிட்டயுமே சுத்தமாக காசே கிடையாது. எல்லா காசையுமே ஃபர்ஸ்ட் இந்த நம்ம காசாகிராண்ட் ஃப்ளாட் வாங்குறதுக்காக செலவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு இன்டீரியர் மூன்றரை லட்ச ரூபாய் பே பண்ணதுக்கு செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு எல்லாமே புதுசாக தான் வாங்கினோம். ஏசிலேருந்து வாட்டர் பியூரிஃபையர்லேருந்து எல்லாமே.
எங்கள் மேரேஜ்க்கு அப்புறமே புதுசாக நாங்கள் எந்த திங்ஸும் வாங்கலை வீட்டுக்குன்னு சொல்லிட்டு.
புது வீடு போனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னு சொல்லி காத்திருந்து வாங்கினதுனால பேக்கப் சேவிங்ஸ் எதுவுமே இல்லாமல் தான் வீடு கட்டணுன்ற முடிவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மென்டலாக ப்ரிப்பேர் ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி முடிவுக்கு வந்தோம். ஏப்ரலில் பூஜை போட்டாங்க. அந்த பூஜை போடுற டைமில் நான் ஒரு ஃபைவ் லேக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தேன்.
மேரேஜ் ஆகி ஏழு வருஷம் கழிச்சு தான் நம்மளால் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் தாங்க சம்பளமே.
போன வீடியோவில் ரெண்டு பேரும் மூணு லட்சம் வாங்குறீங்க, உங்கள் வாய் முகூர்த்தம் பழிச்சா நானே உங்களுக்கு ஸ்வீட் வந்து தரேன். அந்த வீட்டுக்கு கட்டுறதுக்கு அஞ்சு லட்சம் நான் எப்படி ரெடி பண்ணேன்னா, எங்கள் ஆஃபீஸில் வந்து நான் லோன் அப்ளை பண்ணேன். சேலரிலேயே லோன் தருவாங்க. இப்போ இவர் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் லோன் தந்தாங்கன்னா அது வந்து இன்ட்ரெஸ்டோட தராங்க. நான் ஒர்க் பண்ண கம்பெனியில் எப்படின்னா அட்வான்ஸாக சேலரி வாங்கிக்கலாம்,
சேலரி அட்வான்ஸ்
அட்வான்ஸ் மாதிரி வாங்கிக்கிட்டேன். இவர் எடுத்திருக்கிறது வந்து லோன். இவர் வந்து இஎம்ஐயோட சேர்த்து வட்டியும் பே பண்ணுறாரு. எனக்கு எங்கள் ஆஃபீஸில் என்ன எங்கே எங்கன்னே வருது, நான் நின்றுட்டு அந்த ஜாப் விட்டு அந்த ஆஃபீஸில் எனக்கு வந்து சேலரிலேருந்து அட்வான்ஸாக எடுத்துக்கிட்டேன். வந்து எனக்கு ஒரு த்ரீ லேக்ஸ் வந்தது. டூ லேக்ஸ் எப்படி நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஃப் அமௌண்ட்டை விட்ரா பண்ணிட்டேன். நான் வந்து வருஷத்தில் ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக என்னோடய பிஎஃப் அமௌண்ட்டை எடுத்துருவேங்க. நிறைய பேர் சொல்வீங்க பிஎஃப் அமௌண்ட்லாம் எடுக்கக்கூடாது, அதுதான் நம்ம லைஃப் டைம் சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு. நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன் இல்லையா, ஒரு ஒரு வருஷமும் நான் அந்த காசை எடுத்துருவேன். அது ஒரு ஒருத்தருக்கு விருப்பம் மாறுபடலாம். எனக்கு வந்து பிஎஃப்ல காசு வைக்கிறது எனக்கு பிடிக்காது. எனக்கு ஃபஸ்ட்டு என்னோட தேவையை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஃப்யூச்சருக்காக சேர்த்து வைக்கிறேன்ற மாதிரி கேரக்டர் நான்.
இன்னைக்கு இன்னைக்கு தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க எடுத்துடுறாங்க. நான் என்னோட பிஎஃப்ல பெருசாக எதுவும் அட்வான்ஸ்லாம் எடுத்ததில்லை. அதில் ஒரு ரீசனபிள் அமௌண்ட் இருக்குது. ஸோ எங்களோட ஃபேமிலிக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. இது இல்லாமல் நான் இது இல்லை இல்லாமல் நான் என்பிஎஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் இல்லையா, ஸோ எங்கள் ஃபேமிலிக்கு அது கரெக்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நான் வைக்க மாட்டேங்க, நான் எடுத்துருவேன். ஸோ என்னோட பிஎஃப் அமௌண்ட்டும் எடுத்துகிட்டு சேலரி அட்வான்ஸும் நான் எடுத்துட்டேன். இல்லை ஒரு பர்சனல் அட்வைஸ் சொல்லிடுறேன். சேலரி அட்வான்ஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான மேனேஜர் கிட்ட கொடுத்து அப்ரூவல் வாங்குங்க. நான் போன வருஷத்துக்கு முந்தின வருஷமும் ட்ரை பண்ணும்போது எனக்கெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி வந்து யார் அப்ரூவ் பண்ணுவாங்களோ அவங்க கிட்ட போய் டைரெக்டாகவே கேட்டுட்டேன். இப்போ நம்மளோட இமீடியட் மேனேஜர் இருப்பாங்க, அவங்களோட சுப்பீரியர் மேனேஜர் இருப்பாங்க இல்லையா? இமீடியட் மேனேஜர் எப்போவுமே எனக்கு ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அதனால் நான் அவரோட சுப்பீரியர் மேனேஜர்கிட்டே கேட்டுட்டேன், எனக்கு வந்து கண்டிப்பாக வேணும், ப்ராசஸ் பண்ணுங்கன்னு சொல்லி.
ஏன் அவங்களோட சேலரியிலேருந்து எடுத்து தந்தாங்களா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு?
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியாது, நம்ம சேலரிலேருந்து தான் கட் பண்ண போகிறாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க டூ த்ரீ இயர்ஸாக எனக்கு ரிஜெக்ட் பண்ணாங்க.
சம்
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவரோட சுப்பீரியர் மேனேஜர்கிட்டே போயிட்டு அப்ரூவல் வாங்கிட்டு த்ரீ லேக்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபைவ் லேக்ஸ் எடுத்துகிட்டு போய் பில்டர் கிட்ட கொடுத்த உடனே ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் எங்களுக்கு பூஜை போட்டார். ஸோ பூஜை போட்டதுக்கப்புறம் பேலன்ஸ் நம்மளுக்கு செவன்டீன் லேக்ஸ் டுவெல் லேக்ஸ் கொடுக்கணும் இல்லையா? அந்த டுவெல் லேக்ஸ்லாம் நான் மந்த் ஆன் மந்த் ஒரு ஒரு பேமெண்ட்டாக ரிலீஸ் பண்ணேன். எங்களுக்கு சாவி எப்போ கொடுத்தாங்கன்னா அக்டோபர் மந்த் எங்களுக்கு சாவி கொடுத்துட்டாரு. ஏன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் கட்டுற வேலை. இந்த வீடு கட்டுறதுக்கு நான் ஒன் ஆஃப் the இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டது என்னென்னா, நம்ம வீடு டென்த் ஃப்ளோரில் இருக்கிறதுனால இங்கேருந்து பார்க்கும்போது நிறைய குட்டி குட்டியாக அழகழகாக வீடுங்க தெரியும். அதில் ஒரு வீடு வந்து
சின்ன ஸ்பேஸ்லேயே ஒரு ஃப்ளோர் மட்டும் கட்டி மாடி தோட்டம்லாம் வச்சு அழகாக இருந்தது இங்கே பார்க்கும்போது.
அது கட்டுறதுலேருந்தே நான் பார்த்துட்ருக்கேன். அழகாக கட்டி ஒரு பெரிய கார் நிறுத்தி வாசலில் தோட்டம்லாம் மேபி கூட ஒரு நாள் போய் அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிடணும். அந்த வீடு பார்த்து ஐடியா எடுத்துகிட்டு ஓகே நம்ம ஏன் கட்டணுன்னா என்ன, ரெண்டு மூணு மாடி தான் கட்டணுமா என்ன, கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டு ஃபஸ்ட்டு கட்டிடலாம், அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண சொல்லியாச்சு.
ம்
ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தேன்னா இன்னும் டுவெல் லேக்ஸ் எப்படி ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய நகையெல்லாம் நான் விற்றுட்டேங்க. இப்போதைக்கு என்கிட்ட இருக்க நகைன்னு பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க இந்த தங்க கம்மலும் நான் போட்டிருக்க சரடு மட்டும்தான். எல்லா நகையும் நான் விற்றுட்டேன். எல்லா நகை இந்த சென்ஸ் நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து நாங்கள் நகை வாங்கியிருக்கோம். நான் ஜாப் போன ஆரம்பிச்சதுலேருந்தே எங்கள் அம்மா வந்து என்னை ரொம்ப புஷ் பண்ணி புஷ் பண்ணி நகை வாங்க வச்சாங்க. லேட்டரான அது எனக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு நகை வாங்குறது. ஸோ நான் என் கல்யாணத்துக்காக வாங்கின நகையும் சரி, நாங்களும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து வாங்கின நகை எல்லாமே நான் விற்றுட்டேன். சேர்ந்து வாங்கினது இந்த சென்ஸ் என்னோட நகைகள் தான் நான் விற்றுட்டேன். இப்போ இவர் நகை அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே என் நகை தான். ஏன்னா நிறைய பேர் புரிஞ்சுப்பாங்க, ஹஸ்பண்டோட நகையை வாங்கி விற்றுட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இல்லை.
என்னோட நகையும் நான் விற்றேன், அது வேற ஒரு ஸ்டோரி, அது ஃப்யூச்சரில் சொல்கிறேன்.
ஸோ என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் விற்றுட்டு நான் ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கிடச்சிது இல்லையா, அந்த சிக்ஸ் மந்த்ஸில் நான் ஃபிஃப்டி தௌசண்ட் ரெடி பண்ணேன். எப்படின்னா நான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட், இவர் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணோம்.
அந்த டைமில் எனக்கு ஒரே ஒரு இஎம்ஐ தான் இருந்தது. அந்த இஎம்ஐ போனது பேலன்ஸ் எடுத்து அப்படியே கொடுத்துருவேன் இவங்ககிட்ட. இவங்களோட சேலரியிலே இஎம்ஐ போக பேலன்ஸ் இருக்க காசு எடுத்து அப்படியே பில்டர்கிட்ட கொடுத்துருவோம். ஸோ ஒரு லம்பான அமௌண்ட் கிடைக்கும், ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம், அது வந்து அப்படியே பில்டர்கிட்ட கொடுத்துருவோம். ஸோ மாதம் மாதம் இப்படியே பணத்தெல்லாம் அந்த பக்கம் டைவர்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். நாங்கள் எதிர்பார்க்கறதுக்குள்ளே சீக்கிரமாக ஒர்க் முடிஞ்சிருச்சு.
ஆமாம், இதில் என்ன ஆச்சுன்னா இவரோட ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆச்சு வண்டலூர் வீடும். ஆனால் அந்த டைம் வந்து அப்ரூவலுக்கு இவர் வந்து பேங்க் லோன் டிபெண்ட் பண்ணதுனால அப்ரூவலுக்கு வந்து ஆறு மாதம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஆறு மாதம் இவரோட சம்பளத்தை எடுத்து ப்ளஸ் என்னோட சம்பளத்தை போட்டு இதை மேனேஜ் பண்ணேன். ஸோ ஜுவல் வந்து டுவெல் லேக்ஸ்க்கும் நான் ஜுவல் செல் பண்ணல. அதில் கொஞ்சம் அமௌண்ட் எங்களோட மாத சம்பளமும் இருக்குது, ஜுவல்ஸை செல் பண்ண காசும் இருக்குது. கடைசியாக பில்டர் வந்து வீடு ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது எங்ககிட்ட சொன்ன காசு வந்து நைன்டீன் லேக்ஸ் வாங்கிட்டார்.
கொடுத்த எஸ்டிமேஷன் மேலே டூ லேக்ஸ் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதுக்கு அவர் என்ன ரீசன் சொன்னார், என்ன பர்பஸ்னால?
அது அவரை கூப்பிட்டு தான் கேட்கணும். அவர் வந்து இவ்வளோ ஆயிடுச்சு, நீங்கள் கேட்டதுக்கெலாம் இதுதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பில் கொடுத்தாரு. ஏன்னா வீடு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது செவன்டீன் லேக்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுது, முடிக்கும்போது நைன்டீன் லேக்ஸ் அவருக்கு நாங்கள் செட்டில் பண்ணோம். அதில் நிறைய இருக்குது, அப்ரூவல்லாம் வாங்கின காசு அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணும்போது அப்ரூவல் எல்லாமே சேர்த்து தான் செவன்டீன்னு சொல்லியிருந்தாரு. பட் கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக போக அது இன்ஃப்ளேஷனுக்கு ஏற ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயே வந்து அவர் மேல் மாடி அப்ரூவல்லாம் வாங்கி தரேன், எங்களுக்கு எல்லாமே ப்ராசஸ் பண்ணுறேன்னு சொன்னார். அவர் இன்னும் நாங்கள் காண்டாக்ட் பண்ணல. வீடு ஹேண்ட் ஓவர் பண்ணதோடு அவர் எங்கள் காண்டாக்டை கட் பண்ணிட்டார்.
அவர் கேட்டால் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டேன்னு சொன்னார். பட் அவரை ரீச் பண்ண முடியல.
ஆனால் ஒரு அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, வீடு டக்குன்னு கட்டி முடிச்சு கொடுத்துட்டாருங்க. டிலேலாம் பண்ணல. டெய்லி நாங்கள் போவோம். வீடு பக்கத்தில் தானே இருக்குது, ஃபைவ் மினிட்ஸு. டெய்லி ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். அங்கே கேப்பே விடலை அவர். அது ஒரு விஷயம் பாராட்ட வேண்டியது. அப்போ எல்லாமே பாசிட்டிவ் தானேன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ்ஸும் இருக்குது. பட் அது நம்ம பப்ளிக் ஃபோரமில் சொல்ல வேணாம் இல்லையா? பாசிட்டிவ் மட்டும் சொல்கிறேன் இந்த வீடியோ. ஸோ நைன்டீன் லேக்ஸ் கிட்ட அந்த வீட்டுக்கு கடைசியாக செட்டில் பண்ணி நாங்கள் கீ வாங்கினோம். அந்த வீட்டோட ஹோம் டூர் பார்த்தீங்கனாலே அதில் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஒரு எயிட்டீன் மினிட்ஸ் வீடியோ. அந்த வீட்டை நாங்கள் எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம்.
அந்த ஓல்டு வீடியோஸோட லிங்க் நீ டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் பின்டு கமெண்ட்லேயும் போடுறேன் அந்த வீட்டோட ஹோம் டூரு. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். செகண்ட் ப்ராப்பர்ட்டின்னு போனீங்கனாலே ஹோம் டூர் இருக்கும், அதில் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த வீட்டில் நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தாங்க, ஏன் கிச்சன் ஸ்மாலாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சி என்னோட மென்டாலிட்டி வந்து ஒர்க்கிங் உமன் மென்டாலிட்டி தான். ஸோ கிச்சன்லேயே கிடக்கிறது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னதான் வீட்டில் ஹோம் மேக்கராக இருந்தாலுமே அவங்களோட வேலை கிச்சனில் இருக்கிறது கிடையாது. கிச்சன் நல்லா பெருசாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சமைக்கிற வேலை எக்ஸ்ட்ராவாக இருக்கும், க்ளீன் பண்ணுற வேலை எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
மெயின்டைன் மெயின்டெனன்ஸ் வேறு தனியாக பண்ணணும் அதை.
அதனால தான் வந்து நான் கிச்சன் ஸ்மாலாக பிளான் பண்ணேன். ஸோ நம்ம கிச்சனை விட்டு வெளில வந்து நிறைய யோசிக்க வேண்டிய செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது. ஸோ அதனால் பெரிய கிச்சன்லாம் பிளான் பண்ணிவிட்டு அங்கேயே நம்மளை லாக் பண்ணக்கூடாது. நம்ம நிறைய யோசித்து நிறைய பண்ணணும்.
ஸோ சிக்ஸ் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு வீடு கட்டுறதுக்கு சென்னையில் எங்களுக்கு நைன்டீன் லேக்ஸ் செலவாச்சு. அதை வச்சு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு two thousand three hundred something வரும்.
அவர் சொன்னார் எல்லாமே ஹை எண்டில் நான் பண்ணி தருவேன் அப்படின்னாரு. அதில்
அதில் குவாலிட்டியில் அவ்வளோவா காம்ப்ரமைஸ் ஆன மாதிரி தான் இருக்குது.
டைல்ஸ்லாம் எங்களை கூட்டிகிட்டு போய் தான் செலக்ட் பண்ணார், எல்லாமே பண்ணார். ஸ்டீலில் போட்டுருந்தா நல்லாயிருக்கும். எஸ்
ரெயிலிங் வந்து சரியாக பண்ணலன்னு தோணுச்சு.
ரெயிலிங் வந்து எஸ்எஸ்ல போட்டிருக்கலாம் வாங்கின அமௌண்ட்டுக்கு, இல்லை எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் பே பண்ணுங்க நான் பார்த்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாலும் பண்ணியிருக்கலாம். இது எனக்கு பொதுவாக சொல்கிறேன், அவரை மீன் பண்ணல. நான் இன்டீரியர் ஒர்க் அந்த வீட்டுக்கு பண்ணும்போதும் சரி, நான் இவங்களால இந்த அமௌண்ட் தர முடியும்னு நினச்சிட்டு ஒரு ஒர்க் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பெரிய பில்லு கொடுக்குறாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க, இவங்க இதெல்லாம் தர மாட்டாங்கன்னு நினச்சிட்டு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க.
எஸ், சில இடத்துல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆன மாதிரி இருந்துச்சு குவாலிட்டி.
ஸோ நீங்கள் பில்டர் யாராவது பார்க்குறீங்கன்னா கிளைண்ட் கிட்ட டபுள் கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு ஒரு ஒர்க்கை பண்ணுங்கள். வாங்காமல் நீங்கள் ஒரு அசம்ஷனில் ஒர்க் பண்ணீங்கன்னா ரெண்டு பேருக்குமே அந்த லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் இருக்காது. ஸோ எனக்கு அந்த வீட்டில் இன்டீரியர் பண்ணதும் சரி, வீடு கட்டினவங்களும் சரி, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு வந்து சம்வேர் தே மெஸ்டப் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் it's okay, எல்லாமே லைஃப்பில் லேர்னிங்ஸ் தான். ஸோ அந்த வீட்டுக்காக மொத்தம் நைன்டீன் லேக்ஸ் ஆச்சு. இன்டீரியருக்கான காஸ்ட் பார்த்திங்கன்னா என் கையிலேருந்து நான் பே பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி தௌசண்ட் நான் பே பண்ணேன். ப்ளஸ் அவங்க எனக்கு அடிஷ்னலாக ஒர்க் பண்ணி எனக்கு அவர் பில் போட்டிருந்தார். அது வந்து எனக்கு ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட போட்டிருந்தார். So close to one and half lakhs கிட்ட வந்திருந்தது. இன்ஃபேக்ட் டோரெல்லாம் போடல, க்ளவுட் லெட்ஜ் அடித்ததுக்கு தான். பட் இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சுங்க சென்னையில் இன்டீரியர் ஒர்க்லாம்.
எஸ்,
ஸோ முடிஞ்ச வரைக்கும் கடப்பாக்கல் வச்சு பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் அதில் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு அது ஒரு லேர்னிங்கு. ஸோ அதுலேருந்து எனக்கு வந்து லேர்னிங் பார்த்தீங்கன்னா, நம்ம டோர் அடித்தாதான் அப்படின்லாம் கிடையாது. ஒரு மேன் பவர் ஒருத்தவங்க கிட்டேருந்து எடுக்கிறோம்னாலே டபுள் the cost ஆகுது சென்னை பொறுத்த வரைக்கும். என்னதான் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அந்த மேன் பவருக்கான ஃபுல் அமௌண்ட்டை சார்ஜ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. நமக்காக அங்கே கன்செஷன்லாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அவங்களோட மென்டாலிட்டி என்னன்னா, நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க, கொடுத்தா என்ன அந்த மாதிரி யோசிக்கிறாங்க.
நைன்டீன் லேக்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்குன்னு சொன்னால் அதில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போர் போட்டது, ஒரு வாட்டர் டேங்க், பெரிய வாட்டர் டேங்க் கட்டினது. ஸோ இந்த ரெண்டு ஒர்க் தான் பண்ணாங்க. ட்ரைனேஜ் கட்டல, ஏன்னா வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் ஆல்ரெடி இருக்குது.
அது வந்து ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கிற ஏரியா. அது கவர்மெண்ட் ட்ரைனேஜ் கனெக்ஷனே இருக்குது. அதனால அந்த வீட்டில் மெயின்டெனன்ஸ் இஷ்யூலாம் கிடையாது. இப்போ அந்த வீடு வந்து ரெண்ட் விட்டுருக்கோம் நாங்கள், ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரி. அங்கே ரெண்ட் இருக்கிறவங்க அழகாக மாடியில் தோட்டம்லாம் வச்சுட்டு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் நான் விசிட்லாம் பண்ணல. ஒரு நாள் அங்கே போனேன் ஒரு விஷயமா. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, மாடியில் போய் பாருங்கள், நாங்கள் அழகாக தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
டெரஸில் ஃப்ளோர் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணும், அதை அவர் பண்ணல.
ஏன்னா அவர் நீங்கள் கட்டுவீங்களான்னு கேட்டார். நான் ஓவர் கான்ஃபிடென்ஸில் இன்னும் ஒன் இயரில் நம்ம கட்டிடலான்னு சொன்னேன். ஒன் இயரில் தானே கட்ட போகிறீங்க, எதுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணும்னு சொல்லிட்டு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணல. அதில் என் மிஸ்டேக்கும் இருக்குது. ஏன்னா நான் இல்லை சார், நான் கட்டுறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும், நீங்கள் வாட்டர் ப்ரூஃபிங்லாம் கண்டிப்பாக பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கணும். நான் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் கட்ட போகிறேன்னு சொன்னதுனால அந்த ஹெட்ரூம்லேயும் வந்து ஷீட் தான் போட்டிருக்காரு. கட்ட தானே போகிறோம், எதுக்கு மறுபடியும் மூடணும்னு சொல்லிட்டு.
வாட்டர் டேங்க்கு, போர்வெல்லு, அதுக்கப்புறம் டூ பிஹெச்கே ரூம்ஸு கிச்சனோட சேர்த்து. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நைன்டீன் லேக்ஸ் செலவாச்சு. மொத்த ஸ்கொயர் ஃபீட் அளவு வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்.
நாங்கள் வந்து என்ன நடுவில் ஒரு பிளான் வந்ததுங்க, நாம் அங்கே போயிட்டு இந்த காசாகிராண்ட் வீட்டை வாடகை விட்டோம்னா கடன்லேருந்து சீக்கிரம் வெளில வரலான்னு. இது ஒரு பெரிய டிபேட்டாகவே போச்சு ஒரு மாதம். அந்த சேனல்லையும் நான் போட்டிருக்கேன். அது பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி நீ இங்கேருந்து போவாதீங்கன்னாங்க. ஃபாலோவர்ஸ் எப்படியோ என் நம்பர் கண்டுபிடிச்சி ரெண்டு பேர் கால் பண்ணி, நீங்கள் போகவே கூடாது, இந்த வீட்டை நீங்கள் அழகாக பிளான் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அந்த புது வீட்டுக்கு வேணாம், நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னாங்க.
<laughs>
எனக்கு பர்சனலாக அங்கே போனால் மாடியிலே ஒரு ஷெட் மாதிரி போட்டுட்டு பேக்கிங் பிஸ்னஸ் அங்கேருந்து பண்ணலான்னு தான் பிளான் பண்ணேன். பட் இவர் தான் இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. It's all okay. அது எப்போவுமே ஒரு பேக்கப் மாதிரி தான். ஃப்யூச்சரில் நான் ஒரு business பண்ணணுன்னாலும் அங்கே போயிட்டு அங்கே ஷிஃப்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
Yes yes actually அந்த ஏரியாவில் நிறைய யூடியூபர்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ரன் பண்ணுறாங்க பிஸ்னஸ் அங்கேருந்து.
ரொம்ப ஃபேமஸ் யூடியூபர்ஸ்லாம் அங்கேருந்து தான் ரெண்டு வீடு மாதிரி எடுத்துட்டு ப்ரொடக்ஷன் யூனிட் மாதிரி வச்சுருக்காங்க.
எஸ் எஸ்
இதுலேயே தெரிஞ்சிடும் எல்லாருக்கும் எங்கே இருக்கு வீடு.
<laughs> ஸோ அது ஒரு நல்ல ஏரியா. ஃபியூச்சர் கண்டிப்பாக அங்கே போயிட்டு நாங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரியதர்ஷினியோட baking business or other organic business இதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
அப்படிலாம் இல்லைங்க, நிறைய ஒர்க் இருக்குது இங்கே முடிக்கிறதுக்கு. நிறைய விஷயம்லாம் வந்து செட்டில் டவுன் பண்ணதுக்கப்புறம் தான் புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே நான் சொல்லுவேன், கண்டினியூவல் இம்ப்ரூவ்மெண்ட் தான் கண்டினியூவஸ் இம்ப்ரூவ்மெண்ட். ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருக்கோம்னா அது நம்ம சரியாக பண்ணுறோமானே தெரியாது. ஒரு வாட்டி ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறது தான் லைஃப்பில் என்றைக்குமே நல்லது. ஸோ எல்லாமே இப்போ நம்மளோட வண்டலூர் வீடு வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு வீடு, வேலையெல்லாம் நடக்காம. அந்த வீட்டை கட்டி முடிச்சுட்டு ரெண்டு மூணு
கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிட்டு கொஞ்சம் கமிட்மெண்ட்லாம் கொஞ்சம் வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து அது இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறது.
அதுக்கப்புறம் யோசிக்கலாம். ஆமாம்,
ஏன்னா பிரியதர்ஷினி நான் சொன்ன எல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க முன்னாடி. நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போதே எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. பேக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க, பேக்கிங் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஆர்கானிக் ப்ராடக்ட் செல் பண்ணிட்டு இருந்தாங்க, பேக்கிங் சப்ளைஸ் செல் பண்ணிட்டு இருந்தாங்க, இது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் பண்ணது ஃபோர் இயர்ஸ் முன்னாடி. இப்போ வந்து நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்போ பண்ணும்போதே நல்லா பண்ணிட்டு இருந்தேன். பட் எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தானே. நான் ஒர்க்கும் பண்ணிட்டு இது பண்ணதுனால தான் நான் நல்லா ஒபேஸ் ஆனேன், ஸ்ட்ரெஸ் ஆனேன். நீங்கள் என்னோட பழைய வீடியோலாம் பார்த்தீங்கனாலே ரொம்ப அப்படியே டயர்டாக தான் பேசுவேன், என் கண்ணெல்லாம் வீங்கி இருக்கும். இப்போ வந்து வீட்டில் ஜாலியாக இருக்கேன்.
ஸோ இதெல்லாம் ரீஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு பிரேக் தான் இது.
ஆமாம், அடுத்த விஷயம் வந்து காசே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் லேக்ஸ் வரைக்கும் எப்படி கொடுக்க முடிஞ்சதுன்னா, ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களால் காசு ரெடி பண்ண முடியும். உங்களோட பொட்டன்ஷியல் உங்களுக்கே தெரியாது.
எஸ்,
அது அதுக்கு நீங்கள் என்ன எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து
உங்க அம்மா கூட சொல்லுவாங்கன்னு சொன்னீங்க, துணிஞ்சு ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு எப்பவுமே உங்க அம்மா சொல்லுவாங்கன்னு சொல்லுவான்.
ஒரு விஷயம் வந்து நகை சீட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடுற இடத்துல எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ அஞ்சாயிரத்துக்கு போடு, உன்னால் கண்டிப்பாக மாதம் மாதம் போட முடியும்னு சொல்லி என்னை புஷ் பண்ணுவாங்க. எது பண்ணணும்னாலும் துணிஞ்சு பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுதான் மோட்டிவேஷன். எங்கள் அம்மா இறந்து நாலு வருஷம் ஆகுது, இருந்தாலும் அவங்க என் கூடவே இருக்க மாதிரி தான் இருக்கும். அவங்க சொன்னதெல்லாம் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கும் நான் அதுதான் சொல்கிறேன், காசு இல்லை காசு இல்லைன்னா இருக்காது, காசு இருக்குது காசு இருக்குன்னு நினச்சா இருக்கும். நம்ம நினைக்கிறது தான் நடக்கும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் எந்த செலவுமே பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பீங்க. இல்லை நிறைய செலவு பண்ணிவிட்டு ஒன் டூ மந்த்ஸ் ட்ராக் பண்ணி பாருங்கள், நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. உங்களோட கான்சன்ட்ரேஷனை நீங்கள் தான் ஒரு இடத்துல புஷ் பண்ணணும். இந்த வீட்டுக்கு ஆல்ரெடி எனக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஹோம் லோன் இருக்குது. இவர் கட்டுற வண்டலூர் லேண்டுக்கும் முப்பது லட்ச ரூபாய்க்கு ஹோம் லோன் இருக்குது. அந்த வீடு மட்டும்தான் ஹோம் லோன் இல்லாமல் டெப்ட் ஃப்ரீயாக இருக்குது. அந்த காசு நாங்கள் இந்நேரத்துக்கு ரெடி பண்ணலன்னா அந்த அமௌண்ட் வச்சுட்டு வேறு ஏதாவது செலவு தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, தங்கம் விற்றதை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. தங்கம் வாங்கல எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எங்கள் நெய்பர்ஸாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் நகை வாங்குறதுக்கு என்ன தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா அங்கே தான் நான் கரெக்டாக பார்த்து செய்கூலி சேதாரத்துக்குலாம் கரெக்டாக மேட்ச் பண்ணி நான் பேரம் பேசுவேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நம்ம கல்யாணத்துக்கு நகை வாங்க போன கடையில்?
ஆமாம், அந்த ஓனரே ஷாக் ஆயிட்டார் பிரியதர்ஷினி பேசின பேச்சை பார்த்து.
சைதாப்பேட்டில் இருக்க ஒரு ஃபேமஸ் ஜுவல்லரி ஷாப்பில் தான் இவர் ஃபேமிலியில் காலங்காலமாக வாங்குவாங்க. ஸோ இவர் நகை வந்து கல்யாணத்துக்கு அங்கே தான் வேணும் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். எங்களுக்கு தெரிஞ்ச கடை தெரிஞ்ச கடைன்னு அவங்க கொடுக்குற பில்லை பார்த்து ஓகே பே பண்ணுறேன் அப்படின்னாரு. நான் கேட்டேன், இதுக்கு இவ்வளோ தான் சேதாரமா, இதுக்கு இவ்வளோ தான் செய்கூலியா?
குறைங்க குறைங்கன்னு அவரை டார்ச்சர் பண்ணி
பேசி பேசி டார்ச்சர் பண்ணி குறைச்சிட்டு இவரை பார்த்து சொன்னார். என்னங்க சொன்னார்?
you are in safe hands அப்படின்னாரு.
ஸோ அவரே ஷாக் ஆகிட்டாரு. ஸோ அதனால் நகை வாங்கி எனக்கு பழக்கம் இருக்குங்க. வீடு கட்டி தான் பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லாத ஒரு விஷயத்த பண்ணியாச்சு. நிறைய பேருக்கும் டவுட் இருக்குது, நான் வந்து வீடு நிறைய கட்டிட்டு இருக்கறதுனால நான் பில்டரா அப்படின்னு நினச்சிட்டாங்க. நான் பில்டர்லாம் இல்லை, நார்மல் சாதாரண ஆள் தான்.
அஸ்பைரிங் பில்டர், பிரியதர்ஷினி கூட பில்டராக மாறலாம்.
ஐயோ, அவங்க கிட்டலாம் வேலை வாங்குறது கஷ்டங்க. பில்டர் நினைச்சாதான் அந்த ஒர்க்கர்ஸ் கிட்டலாம் வேலை வாங்க முடியும். நம்ம சொல்றதெல்லாம் அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. அது நம்மளுக்கு அந்த இது இருக்காது, நம்ம சொல்றதெல்லாம் அவங்க வந்து எடுபடாது.
நகை விற்று நம்ம வீடு கட்டினாலும் இப்போ நமக்கு ஒரு அச்சீவ்டு ஸ்டேட்டில் இருக்கோம்ல, ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா பிரியதர்ஷினி அந்த வீடு கட்டும்போது அவங்க ஒரு தேர்ட்டிஸில் தான் இருந்தாங்க. ஸோ முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு இந்த வயசுலேயே ரெண்டு ப்ராப்பர்ட்டி ஓனர் ஆயிட்டாங்க. ஸோ இதுதான் இவரோட பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கிறேன்.
ஆ.
நகை வந்து திரும்ப கூட வாங்கிக்கலாம்.
நகை எப்பவுமே வாங்கிக்கலாம். நகை போட்டு நம்மளுக்கு வர சந்தோஷத்தை விட நமக்குன்னு இருக்க ஒரு வீடு கட்டினா அது அதை விட சந்தோஷம். நீங்களும் சரி, ஒரு பிளாட் பார்க்குறீங்கன்னா அந்த வீட்டு ஹோம் டூர் பாருங்க. டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே கூட பிளான் பண்ணிக்கோங்க. நான் என்கிட்ட இருந்த காசு வச்சு அப்படி பிளான் பண்ணேன். அதே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க மேலே மேலே வீடு கட்டியிருக்கலாமே அப்படின்னு. அந்த வீடு நான் மேலே கட்டினாலும் ஒரு ஃப்ளோர் வாடகை விடுற மாதிரி தான் கட்டுவேன். சரியா? ஸோ உங்ககிட்ட காசு இருக்குன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு eight hundred nine hundred square ஃபீட்டில் ஒரு பிளாட் வாங்கிட்டு அழகாக இருபது லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி வீடு கட்டிட்டு ஐம்பது லட்சம் ரூபாய் தான் மேக்ஸிமமே ஆகும்.
எஸ்
ரொம்ப பட்ஜெட்டில் பண்ணணும்னா, டைட்டாக பண்ணணுன்னாலே ஐம்பது லட்சம் டு அறுபது லட்சம் தான் ஆகும். அதனால உங்களுக்கு சொந்தமாக இருக்கும். ஒரு ஃப்ளோர் வாடகை விட்டு கூட சம்பாதிக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நம்மள யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. மெயின்டெனன்ஸ் பே பண்ண தேவையில்லை.
எஸ் நம்ம சேனல்லையும் ரியல் எஸ்டேட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வரப்போகுது. நிறைய லொக்கேஷன் நாங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி அங்கே இருக்க பெஸ்ட் பில்டரை உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களோட இன்புட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எந்த ஏரியாவில் நாங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக செக் பண்ணுங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை வந்து நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
ஆமாம், இப்போது நானாக போய் அப்ரோச் பண்ணேன்னா என்ன தெரியுமாங்க நடக்குது? அவங்க ஃபஸ்ட்டு செக் பண்ணுறது உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னு கேட்குறாங்க.
எஸ்,
ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. இருபத்தஞ்சுன்னு சொன்னால் கூட இல்லை, எனக்கு இவங்க தெரியும் அவங்கள தெரியும்னு அந்த ஃபைவ் லேக்ஸ் சிக்ஸ் லேக்ஸ் அவங்கள தான் கை காட்டுறாங்க. ஸோ என்ன ரீச் பண்ணுறவங்கள தான் நான் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியுது.
நிறைய ஃபில்டர்லாம் பண்ணுறோம். எல்லாரையுமே கொண்டு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணல. நிறைய ஃபில்டர் பண்ணி எங்களுக்கு ஜென்யூனாக தெரியறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம்.
அது நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கும். நீங்கள் அவங்க வியூஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி தான் போகும். நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபரில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருவாங்க ஒரு நாள்லேயே. அதெல்லாம் அந்த அனாலிட்டிக்ஸ்லாம் யோசிக்க மாட்றாங்க. எவ்வளோ சப்ஸ்கிரைபர் சொல்லுங்கள், அதை வச்சு தான் நான் ப்ரொசீட் பண்ணுவேன்னே கேட்குறாங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சொல்லுங்கள் அது கேட்கும்போது நான் என் சைட்லேருந்து அப்ரோச் பண்ணுறேன். நான் இந்த மாதிரி சேனல் வச்சுருக்கேன், இவங்க கேட்குறாங்க, இவங்களுக்காக நான் வீடியோ எடுத்து போடணும்னு கேட்டாலே எவ்வளோ சப்ஸ்கிரைபர் தான் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க.
இதில் வேற ஒருத்தர் எங்கள் இடத்துல வந்து வீடியோ எடுக்க போறீங்களா, நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ பே பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
இத்தனைக்கும் ஒரு நல்ல தெரிஞ்ச ரியல் எஸ்டேட்காரர் தான்
நோ No comments.
அவருக்கு.
காசு கொடுக்குற நிலமையில சேனல் இப்போ இல்லை.
நாங்கள் இல்லைங்க.
சரி, ஸோ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். பிளான் பண்ணிக்கோங்க. சொந்தமாக வீடு கட்டுறது நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஃப்ளாட் போன வீடியோவில் சஜஸ்ட் பண்ணனே, அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வாடகை கொடுக்கறதுக்கு ஒரு ஃப்ளாட்டில் போயிருக்கலாம்.
சரி, இப்போ சிட்டிக்குள்ளே ப்ரைமான லொக்கேஷனில் பிளாட் வாங்கி வீடு கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அப்படிப்பட்டவங்களுக்காக தான் அப்பார்ட்மெண்ட்டும் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாம், வீடு கட்டுறது வந்து ஈஸியான டாஸ்க்குன்னு நாங்கள் சொல்கிறோம். பட் அது மேன் பவர் ஜாஸ்தி. டெய்லி போய் ட்ராக் பண்ணணும், பேரம் பேசணும், அதுவும் கம்யூனிகேஷனில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும்.
நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, நம்ம தங்குறதுக்கு நல்ல ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே தங்கிக்கலாம். ஆனால் ஃப்யூச்சருக்காக ஒரு பிளாட்டில் வாங்கி அதில் ஒரு வீடை கட்டி வச்சுக்கலாம். தேவைன்னா நம்ம அங்கே போய் கூட தங்கிக்கலாம் ஃப்யூச்சரில். ஆனால் கனெக்டிவிட்டியோடு இருக்கிற மாதிரி சிட்டிக்குள்ளே ஒரு வீடு, அப்பார்ட்மெண்ட், இதுதான் என்னோட தாட்ஸ் எப்போவுமே.
உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன டாபிக் வேணுன்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட கம்மி செலவில் வீடு கட்டியிருக்கலாம்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வித் அந்த கான்டாக்ட்ஸோட க கமெண்ட் பண்ணுங்கள். போன வீடியோ ஃப்ளாட் ஷேர் பண்ணேன், அதுக்கு ஒருத்தர் போட்டிருந்தாரு ஒன்லி டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படின்னு போட்டிருந்தாரு. அது எங்கே விற்கிறாங்கன்னு கொஞ்சம் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அது ஒரு காமெடியில் வருமே, இங்கே கூட சைக்கிள் இருக்கு ஆனால் அவன் இப்போ விற்கிறது இல்லைன்ற மாதிரி. ஏதாவது ஒரு டேட்டா ஷேர் பண்ணுறீங்கன்னா அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸோட ஷேர் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? நாளைக்கு புது வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பை.
பாய்.